ஒரு முட்டாள் சோம்பேறி, அவன் பார்க்கிறான் உழைக்காமல் சாப்பிடுவதற்கு எங்கே வழி கிடைக்கும் என்று பார்க்கிறான். நான் எங்கே தொடங்குறேன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வாரியார் ஒரு நாள் பேச்சில் ஒரு ஒரு மணி நேரம் சொன்னார். நான் அப்படி ரசிச்சு கேட்டேன். அப்போ பார்த்தால் அந்த ஊரில் ஒரு மடம் இருந்தது. அந்த மடத்தில் ஒரு நல்ல ஞானி சாமியார் இருந்தார். அந்த சாமியார் புகழ்பெற்றவர், நல்லவர். அதனாலே அந்த ஊரில் இருக்கிற நல்லவர்கள், அந்த மனிதர்கள் எல்லாம் வந்து அவரை வணங்கி ஆசி பெறுவார்கள். இப்போ ஆசி பெறுகிற பொழுது தட்டங்களிலே பட்சணங்கள் வைப்பார்கள், பழங்கள் கொண்டு வந்து வைப்பார்கள். அப்படி வைத்து வணங்கி விட்டு போவார்கள். அவர் பெரிய ஞானி, அவர் இது ஒன்றையும் தொடமாட்டார். அப்படியே பின்னாலே அந்த தாம்பாளங்களை தள்ளி விடுவார். மாணவர்கள் அதையெல்லாம் எடுத்து பகிர்ந்து உண்பார்கள். இந்த முட்டாள் சோம்பேறி பார்த்தான் சும்மா இருந்து சாப்பிட்றதுக்கு வழி என்ன? கொஞ்சம் தூரத்தான் கூட்டிக் கொண்டு போகிறேன், இந்த கொஞ்சம் சோர்வு உங்களுக்கு நீங்க வேண்டாமா? விடிய காலையில் வந்து ஒரே தான் புகழ், பொன்றாத புகழ், அதுக்காக. அப்போ இவன் பார்த்தான் பேசாம இந்த மடத்துல போய் சிஷியனா சேர்ந்துட்டா ஒரு வேலையும் செய்ய தேவையில்லை, விதவிதமான பட்சணம் வரும், பழம் வரும், சாப்பிட்டு உட்கார வேண்டியதான்னு முடிவு பண்ணினான். முடிவு பண்ணி சுவாமியினுடைய காலில் போய் விழுந்தான். சுவாமி கண்டிருந்து என்னன்னு கேட்டார். ஒன்றுமில்லை சுவாமி, என்ன சிஷியனா ஏற்க வேணும் என்றார். அவர் கருணை வள்ளல், நீ இருந்துட்டு போடா இந்த மடத்துல விட்டார். இவன் ஆள் கொஞ்சம் சண்டியன். அப்போ அன்றையில இருந்து யாராவது பழங்கள் பட்சணங்கள் கொண்டு வந்து வச்சா சுவாமி அந்த தட்டத்தை அப்படியே பின்னே தள்ளி விட்டால் இவன் மற்ற சிஷ்யர்களுக்கு மிரட்டல், ஒரு புள்ள கை வைக்கப்படாது, நான் எடுத்தது போக மிச்சம் தான் உங்களுக்கு என்று வந்ததில் எல்லாம் நல்லதெல்லாம் இவன் திண்டான். திண்ட தின்ன தின்ன வேலை இல்லாமல் திண்டா கொடுத்து போனான். மடத்து வாசல்ல திண்ணையில படுக்கிறதும் சாப்பிட்றதும் தான் இவனுக்கு வேலை. இது ஒரு பக்கம். அந்த ஊர்ல ஒரு முட்டாள் ராசா இருந்தான். அந்த ஊர்ல ஒரு முழு முட்டாள் ராசா இருந்தான். அவனுக்கு அறிவு என்பது கொஞ்சம் கூட இல்லை. அறிவில்லாத ராசா என்றபடியால் மந்திரிகளையும் அந்த மாதிரியே அமைத்து வைத்திருந்தான். இந்த ராசா அந்த நாட்டிலே ஒரு நாள் ஒரு இடையிடையே அத்தானி மண்டபத்தையும் கூட்டுவான். அவனுக்கும் பொழுது போக வேணுமே. அப்படி கூட்டின பொழுது ஒரு நாள் ஒரு பிரச்சனை வந்தது. ஒரு பெண் அழுது கொண்டு வந்தாள். ஒருவரும் அந்த நாட்டிலே இந்த ராசா விட்டு போறதில்லை. ஏனென்றால் பிரச்சனை என்று போனால் இவன் ஒரு பிரச்சனையை பத்து பிரச்சனையை ஆக்கிடுவான். ஆகவே இந்த சாமியிடம் தான் போய் எல்லாரும் கேட்பார்கள். அவர் ஒரு ஆலோசனை சொல்வார். அதனாலே மடத்துக்கு கூட்டம் போச்சு, அரச சபைக்கு கூட்டம் வர்றதில்லை. உடனே ஒரு நாள் ஒரு நாள் தற்செயலாக இவன் அரசவையில் இருந்தால் ஒரு ஒரு ஆள் வழக்கு கொண்டு வந்திருக்கிறார் என்று சேவகன் சொன்னான். கூப்பிடுண்டா ஒரு பெண் தலைவிரி கோலமா வந்தாள். ராசா கேட்டான், என்ன என்று கேட்டான். உனக்கு என்ன பிரச்சனை மகளே சொல்லு. இந்த இவருக்கு வராத வழக்கு வந்துட்டுது, இதை விடப்படாதுன்னு நினைச்சார். உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன். அவள் சொன்னால், ராசா நீங்க தீர்த்து வைப்பீர்கள் என்ற நம்பிக்கையில தானே வந்திருக்கிறேன். என் பிரச்சனை ஒன்றும் இல்லை. என்னுடைய கணவர் கஷ்டப்பட்டு களவெடுக்கிறதை தொழிலாக வைத்திருந்தார். அந்த அவருக்கு ஏற்ற மாதிரி சொல்லுது, களவெடுக்கிறது கஷ்டப்பட்டு களவெடுக்கிறார், கஷ்டப்பட்டு களவெடுக்கிறதை தொழிலாக வைத்திருந்தார். ராசாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஓஹோ அப்படியா, என்னுடைய ஆட்சியிலே கஷ்டப்பட்டு எல்லாரும் உழைக்கிறார்களா? அந்த முட்டாளுக்கு அது கூட புரியவில்லை. கஷ்டப்பட்டு களவெடுக்கிறதா என் கணவனுக்கு தொழில். சரியம்மா, அதுக்கு இப்போ என்ன வந்தது, என்ன கஷ்டம் வந்ததுன்னு இவர் கேட்டார். இல்லை, நேற்று ஒரு வீட்டிலே களவெடுக்கிறதுக்கு என்னுடைய கணவர் போனார். இவன் அப்படி இந்த வடிவேலு கேட்கிற மாதிரி அப்படியாண்டு அப்படியாண்டு கேட்கிறான். அங்க போய் கண்ணம் வைத்து களவெடுக்கிறது, அதாவது சுவரில் ஓட்ட போட்டு களவெடுக்கிற வழக்கம். இவனும் இப்படி போய் சுவரில் ஓட்ட போறான். அது புதுசாக கட்டின வீடு. சுவரில் ஓட்ட போட்டு இவன் உள்ளுக்கு போற பொழுது வீடு இடிஞ்சு விழுந்து அவன் செத்து போனான். இவள் வந்து சொன்னால் உடனே ராசா ரொம்ப அப்படியா இறந்துட்டானா அக்கறையா கேட்டான். இப்போ அது சரியுமா, என்ன வழக்குன்னு கேட்டா இந்த பெண் சொல்லிச்சு, ராசா இந்த வீட்டுக்காரன் மட்டும் இந்த வீட்டை சரியா கட்டியிருந்தா வீடு இடிஞ்சு விழுந்திருக்குமா, என் கணவன் செத்துருப்பானா? ஆகவே இந்த வீடு கட்டினவன் சரியா கட்டையிலே வீட்டுக்காரனை கூப்பிட்டு தண்டனை கொடுக்கணும். அதாவது கள்ளன் வசதியா போய் வரக்கூடிய மாதிரி வீடு கட்டையிலையா.
ராசாவுக்கு இது ஒரு பெரிய, அவர் வழக்கே அறியாதவர், வழக்கு வந்துடும் அப்படியா இது விடப்படாது, போ அந்த வீட்டுக்காரனை கூட்டிட்டு வாண்டார். வீட்டுக்கார வீட்டுக்காரனை கூட்டிட்டு வாண்ட உடனே அவன் வந்தான். அவன் வந்தோடனே நீ என்ன இப்படி வீடு கட்டி இந்த இவன் இறந்து போய்விட்டானாமே கள்ளன், அவனுக்கு என்ன நீ பிராயச்சித்தம் பண்ண போகிறாய்? நான் அவன் பார்த்தான், இந்த ராசாவை தெரியும், இதுல அதிகம் ஏதாவது சொல்ல போனா தான் மாட்டிக்க வேண்டி வந்துடும், அதனால அவன் ஒரு வழி பண்ணலாம் என்று முடிவு பண்ணி சொன்னானாம். ராசா அது என்னில பிழை இல்லை, என்னில பிழை, வீடு நானா கட்டினேன், பணம் கொடுத்தது நான், கட்டினது கொத்தனார், அவர் சரியா கட்டையில, நீங்க அவரை பிடிச்சி தண்டிங்கோண்டான். ராசா மந்திரியை பார்த்து ஒரு சிரிப்பு சிரித்தான். பத்தியா விசாரிக்க விசாரிக்க உண்மை வெளியில வருதுன்றான். கூட்டிட்டு வா கொத்தனார். கொத்தனார் வந்துட்டான். கொத்தனாருக்கும் தெரியும் ராசாவை பற்றி. சில ஊர்களில் இப்படி ராசா மாதிரி அமைஞ்சு போகிறார். கொத்தனாருக்கும் தெரியும் வழக்க பெருத்தா இவன் தான் நான் விட்டு போவன், இவன் முட்டாள். அவன் என்ன செய்தான், ராசா நான் கட்டினது நான் தான் கட்டினேன், எனக்கு இந்த சீமெந்தெல்லாம் குழைச்சு கொடுக்கறதுக்கு ஒருத்தன் இருக்கான் அல்லவா முட்டாள் எங்க ஊர்ல சொல்வார்கள் அவனை, சித்தாள் சித்தாள்.
சித்தாள் சித்தாள்
இந்த சித்தாள் பதம் பழமாக குழைச்சு தந்துட்டான், அதனால தான் வீடு இடிஞ்சு விழுந்தது. அவன் என்ன பிள்ளைல அவனை பிடிக்கின்றான். ராசா சொன்னான், அடுத்த ஆள் அம்பிட்டான் கூட்டிட்டு வாண்டான். சித்தாள் வந்தோடனே அவனை பார்த்து நீ ஏன் இப்படி குழைச்சு கொடுத்தாய், அதானே வீடு இடிஞ்சு இந்த கள்ளன் செத்து போனான். சித்தாள் சொன்னான், ராசா நான் வழக்கமாக ஒரு அளவு வச்சிருக்கிறேன், இவ்வளவு மண் இவ்வளவு சிமெந்து, அதுக்கு இத்தனை குடம் தண்ணி என்று வச்சிருக்கிறேன். அப்படித்தான் அன்றைக்கும் ஊத்த போனேன். அந்த வீதி வழியா ஒரு அழகான பெண் அடிக்கடி நடந்து போய் வந்து கொண்டிருந்தாள். அவளில் கொஞ்சம் என்னுடைய மனம் போயிட்டது, அதனாலே நான் அளவை மாற்றி தண்ணி ஊற்றிட்டேன் போல இருக்கு, அதான் அந்த வீடு இடிஞ்சிட்டுதுன்றான். அப்போ ஒன்றுல பிள்ளையில அந்த பொம்பளையில தான் போல அவளை கொண்டான். அவள் வந்துட்டாள். அவளை கேட்டான், நீ இப்படி போய் வந்ததால தானே நடந்தது இப்படி. அவளும் அவளும் பார்த்தாள். இது கொஞ்சம் நீண்ட கதை தான், நீங்க தப்பா நினைக்காதீங்க. அவள் பார்த்துட்டு சொன்னாள், ராசா என்னில பிழை இல்லை, நான் ஒரு தோடு செய்ய இந்த பொற்கொள்ளன்ட்டு தோடு செய்யறதுக்கு ஆர்டர் கொடுத்திருந்தேன். இந்த உலகத்தில் யார் என்னத்தை செய்தாலும் இந்த தங்கத்தை நகை செய்கிறவர்கள் ஆர்டர் கொடுத்த டேட்டுக்கு அது தர்றதுங்கிறது ரொம்ப அபூர்வம். இவன் என்னை காலையில போனா மாலை வான்றான், மாலை போனா மத்தியானம் வா என்கிறான். அப்படி இவன் நெடுக சொன்னதாலே தான் அந்த வீதியாலே நான் அடிக்கடி போக வேண்டி வந்தது, என்னில பிழை இல்லை, அவனை பிடிக்கின்றான். அப்புறம் நகை செய்கிறவனை பிடிச்சாச்சு, அவனை கொண்டு வந்தாச்சு. அவனை கொண்டு வந்தோடனே அவன் சொன்னான், கதையும் மறந்து போச்சு.
ஒரு பையன், சின்ன பையன்,
ஆ அவன் சொன்னான், ஒன்றுமில்லை, எங்கள் வீட்டில் ஒரு சின்ன பையன், அவன் குழப்படி பண்ணிக்கொண்டே இருந்தான், அதனால தான் அந்த நகை செய்ய முடியல, அவனை தூக்கில போட்டிருந்தோன்ட்டான்.
அவன் ஊமை, அவன்.
அவன் வாய் பேச முடியாத ஊமை. உடனே அவனை கூப்பிட்டு வச்சு கேட்டோன்னே, என்ன உன்னால தானே இந்த கள்ளன் செத்தானோனே, அவனால பேச முடியல, அவன் பேசாம நின்றான். பாத்தியா கள்ளனை கண்டுபிடிச்சிட்டேன் விசாரணை நடத்தின்றார் ராசா. அப்ப இப்ப என்ன தண்டனை கொடுக்கிறது என்று கேட்டால், உடனே இந்த மந்திரிமார் எல்லாம் முட்டாள் மந்திரி முட்டாள் ராசா எல்லாம் முடிவு பண்ணி சொன்னார்கள், இவனை ஊர் நடுவிலே தூக்கில போட வேண்டும், ஊர் நடுவிலே தூக்கில போடவனும் கொண்டு போய் போடக்கூடாது அந்த பச்சை குழந்தைய. அடுத்த நாள் ஊர் கூடி நிற்கிறது, பெரிய மேடை அமைச்சு இவனை வச்சு இவனுக்கு கழுத்துல கயிறு போடுறதுக்கு எல்லாம் ரெடியாக்கி விட்டார்கள். அப்ப இதை கயிறு கையை கழுத்துல கயிறு போட்டு ரெடியாக்கினோடனே இந்த இந்த மந்திரிமாரெல்லாம் வந்து ராசா வரல, மந்திரி தான் வந்திருந்தான். வந்து இந்த தூக்கு கயிறு இந்த பிள்ளைய கழுத்துல போட்டு பார்த்தான். கயிறு பெருசா இருக்கு, கழுத்து சின்னனா இருக்கு, கயிறு பெருசா இருக்கு. மந்திரிமாருக்கு ஒன்றும் புரியல, இது ஒரு பெரிய பிரச்சனை உண்டாகி விட்டதே, கழுத்து களவான கயிறு இல்லையே, என்ன செய்யலாம் உடனே ராசாவுக்கு சொல்லி அனுப்பணும்னு ராசா வந்தார். வந்து என்னடா பிரச்சனை என்றார். ராசா, இந்த பிள்ளை சின்ன பிள்ளையா இருக்கான், கயிறு பெருசா இருக்கு, என்ன செய்யறேன்னு தெரியல. ராசா சிரிச்சான், இதாண்டா உங்களை மந்திரியா வச்சு என்ன ராசாவா வச்சிருக்கு, கழுத்துக்கு அளவான கயிறு இல்லாவிட்டால் கைத்துக்கு அளவான கழுத்துல உன்னை தூக்கி போடுறா உள்ளேன்டா. உடனே இவங்க இந்த கைத்தை தூக்கிட்டு போறாங்க, இந்த கழுத்துக்கு கைத்துக்கு அளவான கயிறு கழுத்துள்ளவன் எங்க இருக்கிறேன்டா, அங்க அந்த சாமியார் மடத்து வாசல்ல திண்டு திண்டு படுத்திருந்தான், அவனுக்கு தான் சைஸா பொருந்துச்சு.
ஆளை கொண்டு வந்து வச்சு கயிறு போட்டாச்சு. அப்பதான் இவனுக்கு குருவினுடைய நினைப்பு வந்தது. ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன்னு குருவை நினைச்சான். குருவே என்னை காப்பாற்ற வேணும்னு நினைச்சோன்னு குரு வந்துட்டார். வந்து நிறுத்துங்கடா நிறுத்துங்கடா, இவன் ஏன்டா தூக்கில போட போறீங்கன்னு கேட்டா, இல்லை இப்படி இப்படி எல்லாம் நடந்தது. கழுத்துக்கு அளவா கயிறு, கைத்துக்கு அளவா அவனுடைய கழுத்து இல்லை. ராசா சொன்னார், கழுத்து கைத்துக்கு அளவான கழுத்துல இவனை போட, இவன் தான் அம்பிட்டான், இவனை போட போறான். அட பைத்தியக்காரர்களே, குரு கட்டிக்காரன் அல்லவா? அவர் சொன்னார், நீங்க இப்ப எனக்காக ஒரு உதவி பண்ணணும். ராசா வந்துட்டார். என்ன ஏன் நீங்க, ஏன்னா அவருக்கு ஏற்கனவே சாமியார் பிடிக்காது, மக்கள் எல்லாம் சாமியார்ட்ட போறாரு. அப்போ சாமியார் இவர் வந்து நீ அரச நீதியிலே தலையிடுவதற்கு நீங்கள் யார்? இவர் பண்றது நீதியா? அரச நீதியிலே தலையிடுவதற்கு நீங்கள் யாருன்னு கேட்டோன்னே சுவாமி சொன்னார், ஐயோ நான் உங்க தலை நீதியில தலையிட விட இல்லப்பா, எனக்காக ஒரு உதவி பண்ணு. என்ன உதவி பண்ண வேணும்னு ராசா கேட்டான். இவனே இப்ப தூக்கில போடாம ஒரு மூன்று நாளிகை கழித்து தூக்கில போடு. ராசாவுக்கு ஏற்கனவே சாமியாரை பிடிக்காது, ஒரு ஒரு ஐயப்பா இருந்து அது என்ன அந்த மூன்று நாளிகை தூக்கி இப்போ போட்டாங்கன்னா மூன்று நாளிகையில போட்டாங்க, மூணு நாளிகையில ஏன் போட சொல்றேன்னு சொன்னா அது ரகசியம் சொல்ல முடியாது என்றார் சாமியார். அப்படின்னா நான் நினைச்சபடி தான் செய்வேன் என்றான் இவன். எனக்கு மட்டுமாவது அந்த ரகசியத்தை சொல்லுங்கள் என்று சொன்னோடனே இந்த மந்திரிமார் இவரை கூப்பிட்டு சொன்னார், சுவாமி மூன்று நாளிகை கழிச்சோடனே ஒரு முகூர்த்தம் வருகிறது, அது மூவாயிரம் ஆண்டுக்கு ஒரு தரம் வருகிற முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்திலே யாராவது ஒருத்தன் செத்தால் அவன் இந்திரலோகத்துக்கு ராசாவா போவான், இந்திரலோகத்துக்கு ராசாவா போவான். ஆகவே தான் மூன்று நாளிகை கழிச்சு போடு என்றேன் என்றான். இந்த ராசா ஒரு சிரிப்பு சிரிச்சான். என்னையா நீ ஏமாத்த பாக்குற? மந்திரியை கூப்பிட்டான், டேய் இந்த சாமி எங்களை ஏமாத்த பாக்குறா, மூன்று நாளிகையில இவனை இந்திரலோகத்துக்கு ராசாவாக்கி என்ன இந்த சின்ன நாட்டுக்கு ராசாவா இருக்க பண்ணுது, அவனை கழட்டு தூக்கு கைத்தை எந்த தலையில போடுன்றான். கூட நின்ற மந்திரிமாரெல்லாம் சொன்னார்கள், ராசா நாங்க இங்க உங்களுக்கு மந்திரியா இருந்திருக்கோம், அங்க விட்டுட்டு போகலாமா, ஆளுக்கு ஒரு கயிறு போறீங்களான்னு. எல்லாருமா போய் சேர்ந்தார்கள் என்ற கதையை வாரியார் என்னை விட ரொம்ப அழகா சொல்லுவார். உம் அந்த மாதிரி இது எனக்கு சொல்றது.